ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி kovaikaikootu பண்ணுவோம். அதுக்கு கால் கிலோ கோவக்காவை நீளமான சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, இப்போ இது ரெண்டையும் குக்கரில் போட்டுக்கலாம். இப்போது ஒரு சின்ன கிளாஸில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு, அரை கிளாஸ் பாசிப்பருப்பை ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த காய் முங்குற அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் விசில் போட்டு மூடி ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடுவோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு. தேங்காய் எண்ணெய் வச்சு இந்த இதை கூட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பல்லாரி பொடிசாக கட் பண்ணியிருக்கு, அதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவு வதங்கினா போதும். வதங்கவும் இப்போ வேக வச்ச காயை உள்ளே தட்டிக்கலாம். தட்டி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கிடலாம். கொஞ்சமாக தேங்காய் சில், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிட்டு அதை உள்ளே போட்டு லைட்டாக நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஏன்னா எல்லாமே நல்லா வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பரட்டி விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.